அந்த ஒரு வாரம் ஏற்க என்று சொல்லியிருக்கிறார்கள் மக்களுடைய சார் இந்த தாகம் இருக்கிறது இந்த மாதிரியான தண்ணீர் பந்தலை திறக்க வேண்டும் म्हट மாண்பகம் இதே இதே புரச்சிதிலே அம்மா அவர் ஏற்கனவே எங்களுக்கு வலியுறுத்திருக்கிறார் அதன்படி ஒவ்வொரு கோடை காலத்திலும் தண்ணீர் பந்தல் திருங்க நீ கோரிக்கை வைக்கிறீங்க வச்சிட்டு இருக்காங்க எல்லார பிரதமர் நரேந்திர மோடி மீசடி கழித்த பேட்டியில அமலாக்கத்துறை வந்து மத்திய அரசு தவறா பயன்படுத்தல எதிர்கட்சிகள் ஒரு குற்றச்சாட்டு ஜஸ்தியா இருக்கு என்ன வேணும் உங்களுக்கு வேணுமா என்னுடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கு பாரத பிரதமர் மீண்டும் மூன்றாம் முறையாக பாரத பாரத பிரதமராக பதவியேற்பார் தொடர்ந்து காங்கிரஸ் வந்து பிரதமர் மோடி வந்து வெறுப்பு பிரச்சாரம் மேற்கொண்டு வராரு சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக பேசிட்டு இருக்க தொடர்ந்து குற்றச்சாட்டு முன்னெடுத்து வராங்க நீங்க எப்படி சார் நீங்க நீங்களும் சொல்லுவீங்க பிரதமர் மோடி சிறுபான்மையுக்கு எதிராக இல்லைன்னு பிரதமர் மோடியோட பிரச்சாரத்தை எப்படி சார் பாக்குறீங்க